கரூர் சம்பவம் பேசப்பட்டு இருக்கிற நேரத்தில் வந்து அஜித்குமார் வந்து சொல்லியிருக்காரு, இந்த சம்பவத்துக்கு வந்து விஜய் மட்டும் காரணம் கிடையாது, எல்லாருமே பொறுப்பாகும் கூட்ட நெரிசல் அப்படின்றத எப்படி பார்க்குறீங்க?
அதுக்கு அழகா ஒருத்தவங்க கூட ஒரு பேட்டி போட்டிருந்தாங்க. இது என்னன்னா, அந்த கூட்டங்கள் வந்ததுக்கு காரணம் ஒவ்வொருத்தர் தரப்புல ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கு. அதனால வந்து அவர் நடிகன்னா பார்க்கறதுக்கு கூட்டங்கள் வரத்தான் செய்யும். ஆனால் எதிர்பாராமல் அந்த குழந்தைகள்லாம் கூட அவர் நிறையா இடத்துல சொல்லிட்டு தான் இருக்கார். அவரும் குழந்தைகளோட வராதீங்க, கர்ப்பிணி பெண்கள் வராதீங்க அப்படின்னு. அதையும் மீறி ஆசையில பார்க்க வராங்க. இது நடக்கக்கூடாது, நடந்துருச்சு. அதுக்காக எல்லாருமே நிறைய பேர் வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. நானும் என்னுடைய சார்பாக வருத்தம் தான் தெரிவிக்க முடியுமே தவிர அதுக்காக நம்ம எதுவும் விளக்கம் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு எனக்கு தகுதியும் கிடையாது.
தொடர்ந்து ஒவ்வொரு புது நடிகர்கள் புது இயக்குநர்கள்லாம் வந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதுரை சார்ந்து நீங்கள் வந்து பேசக்கூடிய படங்கள் வசனங்கள்லாம் இருக்கக்கூடிய வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய கதாபாத்திரம் எப்படி இருக்கும் எதிர்பார்ப்பு?
ஐயோ, நீங்கள் கேட்குறத நானும் என் வீட் நானும் கேட்டேன், என் வீட்லேயும் கேட்டாங்க. நான் பிறந்த ஊர் தேனி. மதுரை ஸ்லாங் நல்லாவே பேசுவேன். ஆனால் அது மதுரை மண்ணை இயக்கக்கூடிய சசிகுமாரனா இருக்கட்டும், அன்னைக்கு இருக்கிற பாரதிராஜா சார்லேருந்து அமீரன்லேருந்து பாலாண்ணன்லேருந்து நிறைய பேர் மதுரை ஸ்லாங்கை வச்சு பண்ணுறாங்க. ஆனால் எனக்கு என்னமோ மதுரை ஸ்லாங் பேசி நடிக்கக்கூடிய, மதுரை மண்ணுடைய படங்கள் நடிக்கக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கும் வரைக்கும் வரல. ஆனால் அதை எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா அது நம்ம பிறந்த ஊர், பிறந்த மண், நம்ம பாஷை நம்ம பேசி நடிக்கணும்னு அதுக்கு உண்டான வாய்ப்பு இது வரைக்கும் கிடைக்கல. கிடைச்சா முதல்ல அதுக்கு தான் என்னுடைய முதல் ஒரு முன்னுரிமை.
பொதுவாக நகைச்சுவை நடிகர்கள்லாம் நடிகராக மாறுறாங்க, அடுத்து இயக்குநர்களாக மாறுறாங்க. அந்த மாதிரி எதுவும் வாய்ப்பு வந்ததா இல்லை எண்ணம் இருக்கா உங்களுக்கு இயக்குனர் ஆகிறதுக்கு?
எது இயக்குனராவா? இல்லை, பொதுவாகவே எல்லாருமே இயக்குனர் தான். ஏன்னா எல்லா திறமையும் இருந்தால் மட்டும்தான் அவன் இயக் நடிகராக வர முடியும். வெறும் நடிகராக மட்டும் இருந்துட்டா, ஆனால் எல்லாருக்குள்ளேயும் அந்த ஆசை இருக்கும். ஆனால் என்ன, பல பேர் இயக்க தயாராக இருக்கிறதுனால எனக்கு இயக்கணுங்கிற ஆசை இப்போ இல்லை.
பொதுவாக எல்லாருக்குமே மதுரையை கதைக்களமாக வச்சு நடிக்கணும், குறிப்பாக ஜல்லிக்கட்டு, சிலம்பம் இதுகளை வச்சு நடிக்கணும்னு ஆசை. உங்களுக்கு அந்த மாதிரி என்ன மாதிரி பண்ணலான்னு ஆசையாக இருக்கு?
நான் தான் சொன்னேனே, மதுரை பாஷை பேச வச்சு என்ன வேஷம் கொடுத்தாலும் சரி, ஒரு விவசாயியாக கொடுத்தாலும் சரி, ஒரு கிராமத்தை பெரியவராக கொடுத்தாலும் சரி, ஒரு தாத்தாவாக கொடுத்தாலும் சரி, என்ன வேஷம் கொடுத்தாலும் மதுரை பாஷை பேசி நடிக்கிறதுன்னா அதுக்கு நான் எப்பவுமே தயார்.
இப்போ அவர் விஷால் சொன்ன மாதிரி நானும் மதுரைக்காரன் தான்டா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு மதுரை சாயலில் பழக்க வழக்கங்கள், பண்பாடு, உணவு இதில் என்ன பிடிக்கும்? மதுரை டைலாக்ஸ்லாம் உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சது? கொஞ்சம் முன்னாடி வந்துடுங்க, முன்னாடி வாங்க, கொஞ்சம் நல்லா முன்னாடி வந்துடுங்க.
நான் நான் சொன்ன டைலாக் வந்து நான் நான் சொன்ன டைலாக் வந்து ஏற்கனவே அதில் நம்ம ராசு மதுரவன் உங்களுக்கு தெரியும். இப்போ அவர் நம்ம கூட இல்லாட்ட கூட அவர் நிறையா மதுரை படங்கள் பண்ணியிருந்தார். அதில் பூமகள் ஊர்வலம் பார்த்தீங்கன்னா அதில் ஃபுல்லாகவே நான் மதுரை ஸ்லாங் தான் பேசியிருப்பேன். சரி, இதுக்கப்புறமாவது நமக்கு மதுரையில் படங்கள், அப்புறம் பாண்டி படத்தில் கூட பார்த்தீங்கன்னா மதுரை ஸ்லாங் தான் பேசியிருப்பேன். அதில் எங்கள் ஊரில் தேனியில் வந்து ஒருத்தர் பஸ்ஸு டிரைவர் இருந்தார். ரொம்ப பேசுனா அவர் சொல்லுவார் அடிக்கடி, டே பேச்சே கொர்றா டே அப்படிம்பார். அந்த பேச்சை கொர்றா அப்படிங்கிறது மட்டும் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. அதுபோல் நிறையா பேசணும்னு ஆசை இருக்குது.
சண்டியர் மாதிரி இந்த மாதிரி நிறையா பேசணும்னு ஆசை இருக்குது. வாய்ப்பு இருந்தால் அந்த எல்லா வார்த்தைகளையும் படத்தில் பயன்படுத்துவேன்.
மதுரை மக்களுடைய அந்த டைலாக்ல உங்களுக்கு பிடிச்சது பொதுவாக அண்ணே இந்த மாதிரிலாம் பேசுறீங்களா?
அண்ணன் தான். நான் என் வீட்டில் என் ஒய்ஃபை அடிக்கடி என்னை கிண்டல் பண்ணுவாங்க. என் ஃப்ரெண்டு நிறைய பேர் இருக்காங்க, நான் மதுரையிலே கூட இருக்காங்க, வெளியவும் இருக்காங்க. அங்கே கோயம்புத்தூர் பக்கம் போனீங்கன்னா எல்லாருமே சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாரும் அண்ணா நல்லா இருக்கீங்களாண்ணா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அதே மாதிரி அப்பாவும் பையனும் பார்த்தீங்கன்னாக்கும் அந்த அப்பாவை பற்றின பையன் வந்து அதான் நாட்டாமையிலேருந்து அந்த கோயம்புத்தூர் ஸ்லாங் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்பா முன்னாடி பையன் உட்காரவே மாட்டார். அதுபோல் மதுரையில் நிறைய பண்புகள் இருக்குது, கலாச்சாரம் இருக்குது. அதில் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் யாரை பார்த்தா அண்ணன் கூப்பிடுவோம். என் ஒய்ஃபு சொல்லுவாங்க, ஏங்க உங்கள் வயசு ஐம்பத்தாறு ஆகுது, அவர் வயசு நாற்பது தான், அவரை போய் அண்ணன் கூப்பிட்றீங்க, நானே அவரை வந்து பேரை சொல்லி தான் கூப்பிட்றேன் சுரேஷ்னு, நீங்கள் என்ன அண்ணன் அண்ணேங்கிறீங்கன்னு. எனக்கு அப்படியே பழகி போச்சு, யாரை பார்த்தாலும் அண்ணன்னு கூப்பிட்டு. அண்ணேங்கிறது என் கூடயே பிறந்தது, என் கூடயே வளர்ந்தது. அந்த அண்ணனுக்கு சொந்தக்காரன் தான் எங்கள் அண்ணனும் கூடயே இருக்கார்.
தமிழக வெற்றி கழக அஹ், விஜய் அவர் கூட சேர்ந்து படங்கள் நடிச்சிருக்கீங்க. அவர் கட்சி சார்ந்து ஏதாவது பிரச்சாரத்துக்கோ இல்லை எதுக்கோ கூப்பிட்டா நீங்க போவீங்களா?
இல்லை, இது வரைக்கும் இப்போ உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கமல் சாரும் நானும் வந்து நிறைய படங்கள் பண்ணியிருக்கோம். அதுமாதிரி அவர் பேட்டியில் கூட எப்பயுமே பார்க்கும்போது சொல்லுவார், வையாபுரி என் கூட இத்தனை ஆண்டு காலமாக பயணிச்சிருக்கிறார், ரொம்ப நல்ல நடிகர், எல்லாம் பாராட்டுவார், எல்லாம் பண்ணுவார். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அவர் கட்சி ஆரம்பித்தப்ப கூட வையாபுரி வாங்க கட்சியில் வந்து சேர்ந்துருங்க அப்படின்னு சொன்னது கிடையாது. நீங்கள் எங்கே இருக்கீங்க, எந்த கட்சிக்கு போகிறீங்க அப்படின்னு கேட்டதும் கிடையாது. அதுபோல் நடிகர்கள் யாரும், கேப்டன் எடுத்துக்கோங்க, அவ்வளவு நல்ல பழக்கம், நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். கேப்டன் கூட வையாபுரி வாங்க பிரச்சாரத்துக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டதில்லை. அந்த மாதிரி யாரும் யாரையும் கூப்பிட மாட்டாங்க, விரும்பி போனால் உண்டு.
நீங்க விஜய் அவர்களோட நிறைய நெருங்கி பழகி இருக்க வாய்ப்பு இருந்திருக்கு, பழகிருக்கீங்க. இப்ப அவரை ஒரு கார்னர் பண்ற மாதிரி சுச்சுவேஷன்ல இருக்கு. அவருக்கு நீங்க இந்த டயத்துல என்ன சொல்லணும்?
அப் இல்லை, இப்போ பொதுவாகவே யாரையும் யாருமே காரணம் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு ஒரு வட்டம் இருக்குது, அவங்கவுங்களுக்கு ஒரு ரசிகர்கள் இருக்காங்க, அவங்கள சுற்றி ஒரு கூட்டம் இருக்குது. அதனால் இவங்க அப்படின்னு சொல்லி யாரையும் யாரும் காரணம் பண்ண முடியாது. நிறையா படங்கள் நடிச்சிருக்கேன், நல்ல நண்பர், நிறையா மனம் விட்டு பேசியிருக்கோம். எனக்கு நான் அடிக்கடி எல்லாத்துலேயும் சொல்லியிருக்கேன். அப்போ இவர் மட்டும் அவர் மட்டும் கேட்பாங்க. எனக்கு ரெண்டு கண்ணு மாதிரி, ஒன்று ஏகே, ஒன்று விஜய் சார், ரெண்டு பேருமே. ஏன்னா ரெண்டு பேரும் கூட ஈக்குவலாக ஒரு பன்னெண்டு படங்கள் பதினாலு படங்கள் நடிச்சிருக்கேன்.